ஓம் ஸ்ரீ சாய்ராம். வாழ்க வளமுடன். அந்த டேஞ்சர் சோனை வந்து எப்படி நம்ம அது காட்டி கொடுக்கறதுன்னு தெரியல. பூகம்பம் வந்து நம்மளை வந்து சுவா சுவாகா பண்ணிச்சுன்னா அதான் டேஞ்சர் சோன் கிடையாது. சுனாமி வந்து நம்மளை ஆழி பேரலை வந்து சுவாகா பண்ணிச்சுன்னா அதான் டேஞ்சர் சோன்னு கிடையாது. போதை மருந்து இந்த புழக்க பழக்க வழக்கங்கள் வந்து அது டேஞ்சர் சோன் கிடையாது. நம்ம ஆன்ம புரிதல் இல்லை அப்படின்னா நம்ம வந்து டேஞ்சர் சோனில் தான் இருக்கணும் அர்த்தம். என்னங்க பெரிய விஷயம், படித்து என்ன பிரயோஜனம்? படித்து முட்டாளாக இருக்கலாமா? பணம் இருந்து ஒரு நிம்மதியாக ஒரு மூணு நேரம் சாப்பிட முடியாமல் ஒரு நிலையில் இருக்கலாமா? ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தனை பண்ணி பார்க்கும்போது மனித சமுதாயம் அழிவை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது. அப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணும்? தண்ணி இல்லாத பற்றாக்குறை ஏற்படுத்தும். ஆமாம், வரதான் செய்யும். ஏன்னா நம்ம சரியில்லையே, நம்மளே எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறோமே, அவ்வளோத்தையும் இன்வைட் பண்ணுறோமே. பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு சும்மாவாக இருக்கும்? நான் உன்னை அழகாக எல்லாத்தையும் உனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன், நீ என்ஜாய் பண்ணுறதை விட்டுட்டு நீ உன்னுடைய தன்முனைப்புனால உன்னுடைய ஈகோனால எல்லாத்தையும் பண்ணேன்னா பிரபஞ்சம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்குமா? அது ஒவ்வொரு இதுலேயே டிஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் இறைவன் இல்லை. ஆமாம், இறைவன் இல்லை, யார் சொன்னா இறைவன் இருக்கிறான்னு சொல்லிட்டு? இறைவனே நம்மளாக மலர்ந்து நிற்கிறோம். ஆறாவது அறிவை நமக்கு கொடுத்து இந்த சிந்தனை, உயர்ந்த சிந்தனை ஆற்றலை நம்ம பெரு பெருக்கெடுத்து கொடுத்துருக்குறான். கொடுத்துட்டு, ஏன்னா இறைவனுக்கு கூட இந்த சக்தி கிடையாது, நமக்கு மட்டும்தான் இருக்குது, இந்த மனித பிண்டத்துக்கு மட்டும்தான் இருக்குது. இறைவன் தன்னைத்தானே பார்த்து அழகு பார்க்க முடியாது, அவனுக்கு உருவம் கிடையாது. அருவமாக நிற்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி அவன். அந்த சக்தியை நமக்கு உள்ளுக்குள்ளே கொடுத்து, டேய் நான் உன் உள்ளதாண்டா இருக்கிறேன், உன்னை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு நான் தாண்டா உன்னை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறேன், உன் ஹார்ட்டை துடிக்க வச்சிட்ருக்கிறேன், உன் லங்ஸை வந்து அந்த சுருங்குதல் விரிதல் பண்ணி ஆக்சிஜனை உள்ளே எடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியில் எடுத்துட்டு இருக்கிறேன், சிறுகுடல் பெருகுடல் மண்ணீரல் கல்லீரல் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். என் நம்பர் ஆஃப் பார்ட்ஸை கொடுத்து ஏக்கம் பெற வச்சிட்ருக்கிறான் அவன். இந்த சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் மூலமாக தள்ளல் கொள்ளல், நம்ம அடிக்கடி கிளாஸில் பார்ப்போம் இல்லைங்களா? தள்ளல் கொள்ளல் நடக்குது, சுருங்குதல் விரிதல் நடக்குது, அட்ராக்ஷன் ரிப்பல்ஷன் நடக்குது. ஆக மொத்தம் கூட்டி கழித்து பார்த்தோன்னா இந்த பிரபஞ்சம் ஜீரோ ஒன் ஸ்டேட்டில் நடக்குது. சிவம் சக்தி, சிவசக்தி இல்லையேல் பிரபஞ்சம் இல்லை.
எல்லாமே இந்த ரெண்டே ரெண்டு தான். இந்த ரெண்டில் தான் ஹோல் பிரபஞ்சம் அடக்கம். அப்போ இவ்வளோ இந்த புரிதல்லாம் வந்தால் மட்டும்தான் நம்ம யாரு அப்படின்னு புரிய வரும். எல்லாரும் பேசுவாங்க நான் யாருன்னு டாபிக். இந்த டாப்பிக்கை நம்ம புரிஞ்சால் மட்டும்தான் நமக்குள்ளார அந்த ப்ரெசன்ட் ஸ்டேட் கிடைக்கிற பட்சத்தில், நான் ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிற புரிகிற பட்சத்தில், அவன் கதையாய் நான் ஆடுகின்றேன், பிரபஞ்சம் என்னும் மேடையிலே அவன் கதையாக ஆடுகின்றேன் நான் அப்படின்னு அந்த மலர் பேசுகிறதா சொல்வார். சரி, மலர் எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்கும், மூணாவது நாள் வாடி போயிடும் இல்லையா? ஆனால் அது ஃப்ரெஷ்ஷாக எப்படி மலரும்? மொட்டாக வந்து அந்த மொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரோஸ் மலரை எடுத்துக்கிட்டோம்னா அழகாக அந்த ரோஸ் இதழ் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் மறுநாள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வாடும். வாடி கடைசியில் ஒவ்வொரு இதழ்களாக அந்த மலர்லேருந்து விடுபட்டு கீழே விழு விழும். கடைசியில் பார்த்தா ஒன்றும் இல்லை, காஞ்சி போயிடும். இதுதான் எல்லா இதுலேயும் எல்லா பிளான்ஸ், அதாவது செடி கொடிகள்லாம் நடக்குது. ஒரு செடி இப்போ பீக்கங்காய் காய்க்குது, இல்லை புடலங்காய் காய்க்குது, இல்லை அவரைக்காய் காய்க்குது. நம்ம வீட்டில் வந்து போட்டோம்னா அது அப்படியே இருக்கா? இல்லை இல்லை. சின்ன ஒரு அவரைக்காய் விதையை போட்டோம்னா அவரைக்காய் வந்து எத்தனையோ அவரைக்காய்களை கொடுக்குது, சீனரிக்காய்கள் கொடுக்குது, கத்திரிக்காயை கொடுக்குது, தக்காளியை கொடுக்குது. கொடுத்துட்டு என்ன ஆகுது? அந்த நிகழ்ச்சி அடுத்து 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 வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்புறம் அந்த இலைகள்லாம் பழுத்து உதிர ஆரம்பித்து கடைசியில் காஞ்சி போயிடுது. நீங்கள் எவ்வளோதான் தண்ணி ஊற்றுங்க, எவ்வளோதான் உரம் போடுங்க, அந்த சேச்சுரேஷன் அந்த சேச்சுரேஷன் நடந்ததுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு அதனுடைய லைஃபு. அப்போ நிகழ்ச்சி தானே, எல்லாத்தையும் நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிங்க. தயவுசெய்து இன்னையிலேருந்து ஒரு செடியை பார்த்தாலும் சரி, ஒரு மரத்தை பார்த்தாலும் சரி, ஒரு பறவையை பார்த்தாலும் சரி, இல்லை நம்மளை பார்த்தாலும் சரி, இல்லை நம்ம குழந்தைகளை பார்த்தாலும் சரி, அதை நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பிக்கும்போது இங்கே ஒன்றுமே இல்லை. வயோதிகம் கிடையாது, இளமை பருவம் கிடையாது, குழந்தை பருவம் கிடையாது, நிகழ்ச்சி மட்டும்தான். அப்படி பார்க்கும்போது தான் நம்மளுடைய தன்முனைப்பை வந்து ரொம்ப சிறுக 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 குறைக்க முடியும். தன்முனைப்பு இருந்தால் கதைக்கு ஆகாது.